10 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற 4-5 பொருளில் இந்த ரவா பர்ஃபி செஞ்சு வச்சுடுங்க. 3 நாளைக்கு தாராளமாக வச்சு சாப்பிடலாம். செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரவா இருந்துச்சுன்னா உப்புமா போட்டு கொல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு சாஸ் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. நான் தாராளமாக நெய் சேர்த்துருக்கேன், அந்த டேஸ்ட் வந்து நல்லா ரிச்சாக இருக்கணுன்றதுக்காக. பட் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலே போதும். இப்போ 2-3 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்துட்டு நல்ல வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ரோஸ்ட் பண்ணணும். சீக்கிரமாக வறுபடணுன்றதுக்காக ஹை ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணாதீங்க. ஏற்கனவே வறுத்த ரவையாக இருந்தாலும் அந்த நெய்யில் கடலை மாவில் நல்லா வறுபடும் போது தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால நல்லா மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அகைன் ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. அந்த ஏலக்காவோட ஃப்ளேவர்லாம் நல்லா ரவையோட மிக்ஸ் ஆகணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இன்னொரு சாஸ் பேனில் 3/4 கப் அளவு சர்க்கரைக்கு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த சர்க்கரை கரைஞ்சு வந்தால் போதும். இதை அப்படியே எடுத்து ரவால சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துக்கு இந்த மாதிரி இலகி இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கிளற கிளற கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காகி வரும். இந்த டிஷ்ல சில பேர் ஃபுட் கலர் சேர்த்து செய்வாங்க. ஆனால் நீங்கள் ஃபுட் கலர் எதுவுமே சேர்த்து செய்ய வேணாம். இந்த அளவுக்கு திக்காகி வந்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ட்ரேலையோ அல்லது பிளேட்லையோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இது மேலே வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க, ஈவனாக இருக்கிறதுக்காக. அப்போதான் நம்ம கட் பண்ணும்போது பர்ஃபியோட ஷேப் கரெக்டாக வரும். இப்போ சூடாக இருக்கிறதால இப்படி இருக்கு. நல்லா ஆறி வரும்போது நல்லா செட் ஆகி இருக்கும். அப்போ நம்ம கட் பண்ணும்போது கரெக்டாக வரும். மேலே உங்களுக்கு விருப்பமான நட்ஸோ அல்லது ட்ரை ஃப்ரூட்ஸோ போட்டு நீங்கள் கார்னிஷ் பண்ணிக்கலாம். இது செய்யறதுக்கு ஒரு 10-15 நிமிஷம் தான் ஆகும். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஆனால் அது செட் ஆகிறதுக்கு ஒரு 30 மினிட்ஸ் டைம் ஆகும். அதனால வெயிட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து கியூப்ஸ் போட்டுக்கோங்க. இது ஒரு 3 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ரவையில் செஞ்சது அப்படின்றதுனால டேஸ்ட் கம்மியாக இருக்குமோன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.